வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் வர இருக்கக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் வாக்காளர் அடையாள அட்டை இல்லாமல் 12 ஆவணங்களில் ஒன்றை வைத்துக்கொண்டு வாக்களிப்பது எப்படி என்பது சார்ந்த விவரங்களை பார்க்கலாம். ஆதார் உட்பட 12 ஆவணங்களில் ஒன்று இருந்தால் மக்களவைத் தேர்தலில் வாக்காளர் அடையாள அட்டை இல்லாதவர்கள் ஆதார், ரேஷன் அட்டை உள்ளிட்ட 12 ஆவணங்களில் ஒன்றை பயன்படுத்தி வாக்களிக்கலாம் என்று தேர்தல் ஆணையம் அறிவித்திருக்கிறது. மக்களவை தேர்தலை முன்னிட்டு பூத்து சிலிப்பு வழங்கும் பணியை இந்திய தேர்தல் ஆணையம் தீவிரப்படுத்தியிருக்கிறது. ஏற்கனவே தேர்தல் ஆணையத்தால் வழங்கப்பட்ட வாக்காளர் அடையாள அட்டையை பயன்படுத்தி வாக்களிக்கலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் வாக்காளர் எவரொருவரின் ஜனநாயக உரிமையும் மறுக்கப்பட்டுவிடக்கூடாது என்பதால் தேர்தல் ஆணையம் கூடுதல் ஏற்பாடை செய்திருக்கிறது. வாக்காளர் அடையாள அட்டையில் வாக்காளர் பெயரில் சிறு எழுத்துப்பிழைகள் இருந்தாலும் வாக்களிக்க அனுமதிக்க வேண்டும். ஒருவேளை வாக்காளர் அட்டையில் உள்ள புகைப்படத்தில் மாற்றம் இருந்தால் வேறு புகைப்பட ஆவணத்தை காண்பிக்க வேண்டும் என்று தேர்தல் ஆணையம் அறிவுறுத்தியிருக்கிறது. வாக்காளர் அடையாள அட்டை இல்லாதவர்களும் வாக்களிப்பதற்கு 12 ஆவணங்களை தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது. அதன்படி ஆதார் அட்டை, பான் கார்டு, ரேஷன் அட்டை, வங்கி அல்லது அஞ்சல் பாஸ்புக், ஓட்டுநர் உரிமம், பாஸ்போர்ட், புகைப்படத்துடன் கூடிய பென்ஷன் ஆவணம், புகைப்படத்துடன் கூடிய மத்திய மாநில அரசு ஊழியர்கள் அடையாள அட்டை, எம்பி, எம்எல்ஏ, எம்எல்சி அதிகாரபூர்வ அடையாள அட்டை, சமூக நீதித்துறையின் அங்கீகாரம் பெற்ற மாற்றுத்திறனாளி சான்றிதழ், மத்திய அரசின் வேலைவாய்ப்பு அடையாள அட்டை, தொழிலாளர் அமைச்சக திட்டத்தின் கீழ் வழங்கப்பட்ட சுகாதார காப்பீட்டு ஸ்மார்ட் கார்டு, இந்த 12 ஆவணங்களில் ஏதேனும் ஒன்றை கொண்டு வந்து வாக்களிக்கலாம் என்று தேர்தல் ஆணையம் அறிவித்திருக்கிறது. இந்த வீடியோ சார்ந்த உங்களுடைய கருத்துக்கள் மற்றும் சந்தேகங்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.